வணக்கம் நண்பர்களே! தினசரி சாயந்தர நேரத்துல காஃபி சாப்பிடணும். மணி 6 ஆச்சு, 7 ஆச்சு, அப்போது பயங்கரமான தலைவலி வரும். நீங்க எப்போதாவது ஃபீல் பண்ணிருக்கீங்களா? இத நம்ம நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்போம். ஏன் இப்படி நடக்குது? எப்பவுமே சந்தோஷமா குடிக்கிற காஃபி இல்லன்னா ஏன் தலைவலி வருது? நான் இப்ப சொல்ல போற விஷயம் வந்து உங்க லைஃப்ல உள்ள எல்லா காஃபி லவர்ஸ்க்கும், டீ லவர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். சரி, இதுக்குள்ள இருக்க ஒரு பெரிய ரகசியம். நமக்கு வந்து காஃபிக்காக தான் வந்து அந்த கிரேவிங் இருக்கும்னு வந்து நம்ம நினைக்கிறோம். உண்மையில அது காஃபிக்காக இல்ல, அது சர்க்கரைக்காக. அதான் பிரச்சனை. அந்த சர்க்கரை நம்ம மூளைக்கு கிடைக்காமல் போறதுனால உண்டாகக்கூடிய தலைவலி தான் அந்த தலைவலி. அந்த நேரத்துல காஃபிக்கு பதிலா ஏதாவது பழ ஜூஸ் குடிச்சீங்கன்னா உங்களுக்கு தலைவலி வராது. ஏன்னா அந்த நேரத்துல மூளைக்கு தேவைப்படுற சர்க்கரை கிடைச்சிடும். சாயந்தர நேரம் வந்தாலே உடம்பே சுகர் கேட்டுக்கிட்டே இருக்கும். இப்ப யோசிங்க, ஒரே ஒரு நாள் காஃபி கிடைக்கலன்னா தலைவலி, அதுக்கே இவ்வளவு பிரச்சனைன்னா 30 நாளைக்கு நம்ம அந்த இனிப்பு சர்க்கரை நிறுத்திட்டோம்னா என்ன ஆகும்? கொஞ்சம் ஆழமா யோசிச்சீங்களா? ஏன் நம்ம சர்க்கரை விடணும்? ஏன்னா நம்ம இல்லாத தேவையா சர்க்கரை சாப்பிடுறோம். அது மட்டும் இல்ல, நம்ம பசிக்காக சாப்பிடுறத விட ஒரு சந்தோஷம் வரணும், ரிலாக்ஸ் ஆகணும், சரி சாப்பிடுறோம் அப்படின்னு மாத்திட்டு போயிட்டோம். இப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? நீங்க நமக்கு 30 நாள் சர்க்கரை சாப்பிடாதீங்கன்னு சொல்றீங்க, எப்படித்தான் முடியும்னு? ஆமா, முதல்ல எனக்கும் அதே தோணுச்சு. ஆனா நம்ம வாழ்க்கையில ஒரு பழக்கத்தை விட்டாதான் புதுசா பல நல்ல விஷயங்கள் வந்துச்சு. நீங்க கவனிச்சிருக்கீங்களா? நாம் சாப்பிடுற எல்லா விஷயங்கள்லயே சர்க்கரை இருக்குது. Cool drinks, tomato sauce, biscuit, cake, ice cream, packet உணவுகள், கூடவே காப்பி டீக்கு போடுற சர்க்கரை. அப்போ நம்ம என்ன செய்யணும்? இதை எல்லாத்தையும் விட்டுட்டு மூலிகை சார்ந்த உணவுகளும் பழங்களும் சாப்பிடணும். பழங்கள், ஆரஞ்சு, திராட்சை, இதுல சர்க்கரை இருக்கு. ஆனா அது நம்ம உடம்புக்கு நல்லது. இந்த தலைவலிகளுக்கு மீண்டும் வருவோம். அப்போ இப்போ ஒரு ரகசியம் சொல்றேன். நம்ம மூளைக்கு வந்து ஒரு சந்தோஷ உணர்வு வரும்போது டோபமின் அப்படின்னு ஒரு ஹார்மோன் சுரக்கும். உதாரணத்துக்கு கேம்ஸ் விளையாடும் போது வெற்றி பெற்றீங்கன்னா சந்தோஷம் ஏற்படும் இல்ல, அதுதான் டோபமின். அதே மாதிரி இந்த சர்க்கரை சாப்பிடும்போதும் நம்ம மூளையில டோபமின் சுரக்கும். நம்ம மூளை இந்த டோபமின்க்கு அடிமையானோம்னா இதிலிருந்து வெளியே வர ரொம்ப கடினம். அதனாலதான் இப்ப நீங்க சர்க்கரை இல்லாம ஒரு 30 நாள் இருந்தீங்கன்னா என்ன நடக்கும் தெரியுமா? முதல் 5 முதல் 6 நாட்கள் மிக மோசமாக இருக்கும். தலைவலி, சோர்வு, தூக்கம், கவலை எல்லாமே வந்து தாக்கும். உங்களோட மூளை கிளாரிட்டி மொத்தமாக மங்கி போயிடும். ஆனா அந்த கட்டத்தை கடந்து விட்டீங்கன்னா ஒரு வாரம் 10 நாட்களை நீங்க வந்து ஒரு புதிய மனிதர் மாதிரி இருப்பீங்க. சாயந்தர காஃபி, தலைவலி அதெல்லாம் வராது. மூளை நிதானமா வேலை செய்யும். மனநிலை ஸ்டேபிளா இருக்கும். அதோடு மட்டும் இல்ல, உங்களுடைய உடல் எடையும் குறைய ஆரம்பிக்கும். நீங்க எதுவும் செய்யாமலேயே ஒரு 2 கிலோ குறையலாம். அதே நேரம் உங்களோட தோல் பிரச்சனைகள் கூட குறையும்.
சரி, இப்ப நீங்க கேட்டீங்கன்னா, அப்படின்னா இனிமேல் இனிப்பே இல்லையா? இல்லங்க. இயற்கை இனிப்புகள் மட்டும் இருக்கட்டும். பழங்கள், தேன் போதும். 30 நாள் சர்க்கரை நிறுத்திட்டோம்னா என்ன ஆகும்? அதோடு மட்டும் இல்ல, உங்களோட உடல் எடையும் குறைய ஆரம்பிக்கும். இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறையும், கொழுப்பு கரையும். நீங்க எதுவும் செய்யாமலேயே ஒரு 2 கிலோ குறையலாம். எப்போதும் சுறுசுறுப்பு, சர்க்கரை கிராஷ் இல்லாம எனர்ஜி லெவல் ஸ்திரமாகும். முகம் பளபளக்கும், அக்னே, உங்கள் தோல் பிரச்சனைகள் கூட குறையும். மன அழுத்தம் குறையும், டோபமின் லெவல் பாலன்ஸ் ஆகுது. உடற்பயிற்சி டோபமினை இயற்கையாக வெளியிடும். சர்க்கரை நம்மை அடிமைப்படுத்துறதை நாமே கவனிக்க மாட்டோம். ஆனா 30 நாள் முயற்சி பண்ணுங்க. உங்க லைஃப் மாறிடும். முதல் வாரம் கஷ்டமா இருந்தாலும் பிறகு மூளை ரீசெட் ஆகி இனி சர்க்கரை இல்லாமலே சந்தோஷமா இருப்பீங்க. இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்க அனைவருக்கும் இந்த டிப்ஸ் பயனுள்ளதாக இருக்கும். சரி, அடுத்த வீடியோல சந்திக்கிறேன் நண்பர்களே. நன்றி.